Hello everyone, சங்கீதம் 116 12 13 வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு எண்ணத்தை செலுத்துவேன், ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்களுக்குள்ள ஒரு என்ன நம்பிக்கை அப்படின்னா, நம்ம பொருத்தனை பண்ணி ஜெபித்தா கர்த்தர் அதை தருவார், அது நம்ம கேட்கறது கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த நம்பிக்கை பிற மார்க்கத்தில் உள்ளவங்களுக்கு தான் அதிகமாக இருக்கும். இதை செஞ்சால் நம்மளுக்கு இது இந்தந்த காரியங்களை நம்ம பெற்றுக்கொள்ளலாம், என்ன பண்ணால் என்ன கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஒரு இதுக்கும் அவங்க வித்தியாசமாக நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க. கிறிஸ்தவர்களுக்குள்ளேயும் அந்த நம்பிக்கை இருக்கிறது தவறான விஷயம். கர்த்தருக்கு இதை கர்த்தரிடத்துல பொருத்தனை பண்ணி இதை தருவேன் அப்படின்னு, நீங்கள் இதை எனக்கு தந்தா நான் இதை தருவேன் அப்படின்னு பொருத்தனை பண்ணால் கடவுள் நம்மளுக்கு செஞ்சிருவார், இதெல்லாம் நம்மளுக்கு தந்துருவார் அப்படின்னு ஒரு தவறான நம்பிக்கை அநேக நேரங்களில் இருக்குது. பழைய ஏற்பாட்டு காலத்துலேயும் இது இருந்தது. அதாவது யாக்கோபும் சொல்லும்போது, ஆண்டவரே நீர் இதை செய்வீரானால் நான் இதை நிறைவேற்றுவேன் அப்படின்னு ஒரு இடத்துல அவர் பொருத்தனை பண்ணி ஜெபிப்பார். ஆனால் இந்த பொருத்தனை பண்ணுவதற்கு முன்பாகவே கர்த்தர் அவரை அவருடைய தாயின் கர்ப்பத்தில் இருக்கும்போதே யாக்கோபை கர்த்தர் ஆசீர்வதித்திருந்தார். அதனால இன்றைக்கும் நிறைய கிறிஸ்தவர்களுக்கு அந்த தவறான நம்பிக்கை இருக்கு. இந்த காரியத்தை கடவுளுக்கு பொருத்தனை பண்ணி, ஆண்டவரே நீர் இதை செய்தால் நான் இதை உங்களுக்கு தருவேன் அப்படின்னு ஒரு பொருத்தனை பண்ணுவாங்க. கர்த்தர் உங்களிடத்திலிருந்து எதை எதிர்பார்க்கிறார்? கர்த்தர் உங்களிடத்திலிருந்து பொண்ணோ பொருளோ எதுவும் கர்த்தர் எதிர்பார்க்கிறது இல்லை. ஏன்னா எல்லாவற்றையும் படைத்த கடவுள், எல்லாவற்றையும் எல்லாம் கர்த்தருடையது. அப்போ நீங்கள் எதை கொடுப்பீங்க கடவுளுக்குன்னு? அதை மாதிரி கர்த்தர் எதுவும் தேவைப்படுகிறவரும் இல்லை. கர்த்தருக்காக கடவுளுக்காக எதுவும் தேவைப்படுறதும் இல்லை. நீங்கள் கொடுத்து அது தேவை பூர்த்தி ஆகிறதும் இல்லை. கர்த்தர் எதிர்பார்க்கிறது ஒரே ஒரு காரியம்தான், உங்களுடைய ரட்சிப்பை கர்த்தர் எதிர்பார்க்கிற. நீங்கள் கடவுளை ஏற்றுக்கொண்டு அவரை தெய்வமாக ஏற்றுக்கொண்டு கடவுளுடைய பிள்ளைகளாக வாழும்படியாக கர்த்தர் இதை தான் உங்களிடத்துல எதிர்பார்க்கிறார். இதை தான் இந்த சங்கீதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது.
கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் நான் எண்ணத்தை செலுத்துவேன். ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன். கர்த்தரை நான் ஏற்றுக்கொண்டு கர்த்தரை நான் தொழுது கொள்ளுவேன் அப்படின்னு இந்த சங்கீதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பிந்தி உள்ள வசனங்கள்லேயும் 17ஆம் வசனத்திலே 18ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நான் உமக்கு ஸ்தோத்திர பலியை செலுத்தி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நான் கர்த்தருக்கு செய்த பொருத்தனைகளை அவருடைய ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் கர்த்தருடைய ஆலயத்தின் பிரகாரங்களிலும் எருசலேமே உன் நடுவிலும் நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நான் ஸ்தோத்திர பலியிட்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன். கர்த்தர் என் வாழ்க்கையில எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். என்னுடைய நான் கேட்ட எல்லாவற்றையும் கர்த்தர் அவருடைய சித்தத்தின்படி எனக்கு தருவார் அப்படின்னு நம்பிக்கையோட அவர் ஸ்தோத்திர பலி செலுத்துறது தான் கர்த்தர் விரும்புகிற காரியம் அப்படின்றத சொல்லப்பட்டிருக்குது. இதே தான் சங்கீதம் 50ஆம் அதிகாரத்துல 14, 15 வசனங்கள்லையும் சொல்லப்பட்டிருக்கிறது. நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். ஸ்தோத்திர பலி செலுத்தும்படியாக கர்த்தர் நம்மை அழைக்கிறார். ரட்சிப்பை கர்த்தர் அருளும் ரட்சிப்பை நாம் பெற்றுக்கொள்ளவும் கடவுளை தெய்வமாக ஏற்றுக்கொண்டு கடவுளுடைய பிள்ளைகளாக கர்த்தருடைய பிள்ளைகளாக வாழும்படியாக நாம் எதிர்பார்க்கப்படுகிறோம். இதை விட்டுட்டு இந்த பணம் கொடுத்தா, இந்த காணிக்கையை கொடுத்தா கடவுள் எனக்கு இதை தருவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேண்டாத நம்பிக்கையை நம்ம வச்சுட்டு அதை பொருத்தனை பண்ணுறவங்களா இருக்கக்கூடாது. நம்மளுடைய தேவைகளை கர்த்தர் அறிவார். கர்த்தர் ஏற்கனவே நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். இது இது இப்படியெல்லாம் கர்த்தர் இதெல்லாம் தருவேன், இதெல்லாம் செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். அந்த வாக்குகள், அந்த வாக்கு தத்தங்கள் எல்லாம் நிறைவேறும் அப்படின்னு நம்பிக்கையோட நாம் ஸ்தோத்திர பலி செலுத்துகிறவர்களாக இருக்கணும். கர்த்தரை எப்படி தொழுது கொள்ளணும்னா, கர்த்தரை தெய்வமாக ஏற்றுக்கொண்டு நாம் அவருடைய பிள்ளைகளாக, அவருடைய ரட்சிப்பை சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்களாக அவர் இருக்க வேண்டும். இதைத்தான் கர்த்தர் நம்மளிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஸ்தோத்திர பலி தான் கர்த்தர் நம்மளிடத்தில் விரும்புகிறார் அப்படின்றது தான் இந்த சங்கீதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால தேவையில்லாத எண்ணங்கள், கடவுளை கரெக்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், என்னென்ன காணிக்கை கொடுக்கணும், எந்த ஊழியத்துக்கு தாங்கணும், எந்த ஊழியக்காரங்களுக்கு ஊழியத்தை தாங்கினா இதெல்லாம் நடக்கும் அப்படின்ற ஒரு குரூப்டு மைண்டடாக போயிட்டே இருக்காம கடவுளை உங்களுடைய தெய்வமாக, இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய தெய்வமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அதுதான் கர்த்தர் விரும்புகிற காரியம். கர்த்தர் உங்களே வாசம் பண்ணும்படியாக கர்த்தர் விரும்புகிறார். இதுதான் நீங்க கர்த்தருக்கென்று செய்யக்கூடிய காரியமே தவிர வேற எந்த காரியமும் இல்லை. வேற எல்லாம் கர்த்தர் நமக்கு கொடுக்கும் ஆசீர்வாதத்திலே நாம் சந்தோஷமாக நம் மன மகிழ்ச்சியோட கொடுப்பது தான் காணிக்கை. எதையாவது ஒன்று பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு ஒரு குறுக்கு மனசோட இதை கொடுத்தா இதை நம்ம வாங்கிடலாம் அப்படின்னு நம்ம வந்து ஒரு குறுக்கு புத்தியோட போகிறவங்களா இருக்கக்கூடாது. கர்த்தர் விரும்புகிறது ரட்சிப்பை நம்மளே எதிர்பார்க்கிறார். ஸ்தோத்திர பலியை கர்த்தர் விரும்புகிறார்.